அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 9/9/2023 முதல் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன. ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது ஜென்ம ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. வக்ரம் பெற்றிருந்தாலும் பல சிரமங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சனி பகவானுடைய அமைப்பு பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பல விஷயங்கள்ல சிரமம் அதிகரித்து தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அவர் 7, 4 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல பார்க்கிறாருங்க. லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு பல விஷயங்கள்ல அலைச்சலும் சிரமமும் அதீதமாக சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. சப்தமஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எண்ணிய காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாவதில் பல்வேறு விதமான தடையும் தாமதத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அர்த்தாஷ்டகஸ்தானத்தை சுகஸ்தானத்தை பார்ப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ராசியின் அதிபதி சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார் என்பதை உணர்ந்து யாரிடம் பேசினாலும் பழகினாலும் எந்த செயலை செய்தாலும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் அமையும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இல்லையென்றால் சில சங்கடங்களும் ஏமாற்றங்களும் சந்திப்பதற்கான வாய்ப்பு தான் உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 12/9/2023 முதல் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. பொதுவாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. சில சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு அவர் சஞ்சரிக்கக்கூடிய இடம் அர்த்தாஷ்டகஸ்தானம், 4ஆம் இடம் சுகஸ்தானம். எனவே அந்த இடத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் இந்த தருணத்தில் சில நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. முழுமையாக அதீத பலன் நன்மை நிறைந்து கிடைக்குமா என்றால் நிச்சயமாக இல்லைங்க. சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ராசியின் அதிபதியான சனி பகவானிடமிருந்து வரக்கூடிய பல துன்பங்களை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வக்ரம் பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்தவர்கள் நல்ல துணையாகவும் பக்க பலமாகவும் இருந்து செயல்படுவார்கள். இந்த தருணத்தில் பல்வேறு விதமான புதிய பணிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. வெளிநாட்டு பயணம் உள்ளிட்ட பல விஷயங்கள் இனிமையாகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் அமையும். புதிதாக வாகனம், நிலம், வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. சுப செலவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். விரய செலவுகள் சற்று கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தசாபதிகள் சாதகமாக இருப்பின் ஜென்மராசியில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் உத்தியோக ரீதியாக சில சலுகைகள் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகப்பெரிய அளவில் முதலீடோ அல்லது விரிவாக்கமோ செய்ய வேண்டாம். அவற்றை சற்று சிந்தித்து நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட மகர ராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை 8, 10, 12 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. எனவே அஷ்டமஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஜீவனஸ்தானத்தில் ஏற்பட்ட தடைகள், விரயஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் போன்ற அனைத்தும் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அவரே வக்ரகதியில் திரும்புவதால் சற்று விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாது நவகிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் 2, 3, 6 ஆகிய இடங்களை பார்க்கிறார். செவ்வாயினுடைய இந்த பார்வையால் நிச்சயமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் சனி, குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பெரும்பாலும் பெரிய அளவிற்கு நன்மை கொடுக்க இயலாத ஒரு அமைப்பில் இருக்கும்போது பூமிக்காரராக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக அமர்ந்திருப்பது நல்ல பலன் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிதாக நிலவலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது என்பதையும் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகாது என்பதையும் தெளிவாக மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. இது ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அமர்ந்திருக்கிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் முழு ஆட்சி பலம் பெற்றிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. பல்வேறு விஷயங்கள்ல அலைச்சலும் சிரமமும் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரிய தடையை சந்திக்கவில்லை என்றாலும் அதீத சிரமத்தையும் அதீத அலைச்சலையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவருடன் இணைந்து வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனும் சஞ்சரிக்கிறார். புதனும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பது நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இல்லை. மறைந்து சஞ்சரித்தாலும் சில விஷயங்கள்ல தன ரீதியாக சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. புதிய திட்டங்களை திடீர் திடீரென மாற்றங்களை அதீதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாற்றங்கள் காரணமாகவும் சில எதிர்பாராத நிகழ்வுகள் காரணமாகவும் மனக்கசைப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மேலும் சேமிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவிற்கு நல்ல பலன் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சூரியன் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் மிக சிறிய காரியமாக இருந்தாலும் மிக பெரிய காரியமாக இருந்தாலும் அதில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் ஒரு முறைக்கு 4-5 முறை யோசித்து செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை என்றால் சில சிரமம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய சகாய பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக சிறந்த நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். எனவே சில விஷயங்களில் புதிதாக திட்டமிடக்கூடிய கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவையான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மேலிடத்திலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். சக கலைஞர்களால் சில பிரச்சனைகள் உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்களுக்கு நீங்கள் நல்லதே செய்தாலும் அது சில விஷயத்தில் சிக்கலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. எனவே இந்த தருணத்தில் அவற்றை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் சிறந்த பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு கிடைக்கிறது. நிறைந்த பலன் வேண்டுமென்றால் நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது முக்கிய பணிகளை துவங்க வேண்டாம். அஷ்டம நிவர்த்தி பெறும்போது நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது சற்று விழிப்புணர்வுடன் அனைத்து விதமான பணிகளை மேற்கொள்ளுங்கள். நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. குரு பகவான் நேர்கதியில் சஞ்சரித்ததால் ராகுவால் ஏற்பட்ட சிரமங்கள் சற்று குறைந்தது. ஆனால் அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மேலும் இந்த தருணத்தில் கேது தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. தொழில் ரீதியாக எதிர்மறையான கற்பனைகள் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே திட்டமிட்டு தொழில் ரீதியான பணிகளை மிக சிறப்பாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதிர்மறையான கருத்துக்களை கையாளுவதில் அதீத கவனம் தேவை. மற்றபடி பெரிய அளவிற்கு எந்த விதமான சிரமத்தையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. இந்த வாரத்தின் கிரகநிலைகள் இப்படி இருக்க சிறந்த நல்ல பலன் வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக நிறைந்த பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.